வணக்கம், Sarasus Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sambar தூள். sambar தூள் உண்டான அளவு முறை நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். sambar தூள் அரைக்க தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி கால் கிலோ, காய்ந்த மிளகாய் அரை கிலோ, துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி, கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி, உளுத்தம்பருப்பு ஒரு கைப்பிடி, கடுகு ஒரு கைப்பிடி, அரிசி ஒரு கைப்பிடி, ஜீரகம் ஒரு கைப்பிடி, வெந்தயம் இரண்டு ஸ்பூன், உப்பு ஒரு கைப்பிடி, விரலி மஞ்சள் ஐந்து. இப்போ நம்ம வந்துட்டு இந்த துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது மூணையும் எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம வந்து வறுத்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி கடுகையும் லேசாக பொரிய விட்டுட்டு அரிசியும் வந்து இந்த அளவுக்கு லேசாக பொரிஞ்ச மாதிரி இருக்கணும், இதையும் வறுத்துக்கணும். ஜீரகம் லேசாக சூடேறினா போதும். இந்த இந்த வெந்தயத்தை ரெண்டு ஸ்பூனையும் லேசாக வறுத்துக்கணும். உப்பையும் அதே மாதிரி நம்ம உப்பு எதுக்காக போடுறோன்னா sambar தூள் வந்து ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்தாலும் கெடாமல் இருக்கிறதுக்காக உப்பு போடுறோம். அடுத்ததாக மஞ்சத்தூள் நம்ம தேவைக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த தனியா மட்டும் நம்ம வறுக்கணும். மீதி எல்லாமே நான் வறுத்து வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இப்போ இந்த தனியா மட்டும் இப்போ நான் வந்து லேசாக வறுத்துடுறேன். மிளகாய் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து மல்லி மட்டும் வறுத்தா போதும். இந்த பொடி வந்து ஆறு மாதம் வருஷத்துக்கு வச்சுட்டு இருந்தாலும் கெடாது சாம்பாருக்கு. நான் இப்போ ம மல்லி கால் கிலோ அளவுக்கு அரை கிலோ மிளகாய் போட்டிருக்கேன். இதே அதிகமாக தேவைப்படுறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே கூட்டிக்கலாம். இப்போ இது மல்லி கால் கிலோ, மிளகாய் அரை கிலோ இருக்கிறதுனால இதை வந்து நான் வந்து இப்போ மிஷினில் கொடுத்து திரிச்சுக்க போகிறோம். நமக்கு கம்மியான அளவு வேணும்னா நம்ம மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம் இதை. இப்போ மல்லி வந்து இந்த அளவுக்கு ரொம்ப செவக்காமல் சூடேறினா போதும், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ கொத்தமல்லி, ஜீரகம், கடுகு, வெந்தயம், அரிசி, பருப்பு எல்லாம் கலந்து அரைச்ச sambar தூள் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் கலந்து அரைச்ச sambar தூள் நமக்கு ரெடி ஆயிடுச்சு.